ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புத்தகத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
உங்களிடம் விசுவாசம் இல்லாவிடில் நீங்கள் நிலை பெற்றிருக்க மாட்டீர்கள். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. உசியாவின் பேரனும் யோதாமின் மகனுமான ஆகாசு யூதா நாட்டை ஆட்சி செய்த நாட்களில் ரட்சின் என்னும் சிரியா நாட்டு அரசனும் ரமலியாவின் மகன் பெக்கா என்னும் இஸ்ரேல் நாட்டு அரசனும் எருசலேமுக்கு எதிராக போர் தொடுத்து அதை வீழ்த்த முயன்றனர். அவர்களால் அது இயலாமற் போயிற்று. சிரியா எப்ராயிமோடு கூட்டணி அமைத்து கொண்டது என்னும் செய்தி தாவீதின் குடும்பத்தாருக்கு அறிவிக்கப்பட்டது. உடனே பெருங்காற்றினால் காட்டு மரங்கள் அலை அதிர்வு கொள்வது போல் ஆகாசின் உள்ளமும் அவர் நாட்டு மக்களின் உள்ளங்களும் அலைக்கழிக்கப்பட்டன. அப்பொழுது ஆண்டவர் எசாயாவை நோக்கி, நீ உன் மகன் சயாராசிபை உன்னுடன் அழைத்துச் சென்று ஆகாசை சந்திப்பாயாக. வண்ணான் வயலுக்குச் செல்லும் வழியில் மேற்குளத்துக்கு போகும் கால்வாயின் மறுமுனையில் நீ ஆகாசை காண்பாய். அவனுக்கு இதைச் சொல், நீ அமைதியாயிரு, அஞ்சாதிருந்து நடப்பனவற்றை உற்றுப்பார். ரட்சின், சிரியா நாட்டினர், ரமலியாவின் மகன் ஆகியோரின் கடும் சினத்தைக் கண்டு மனம் கலங்காதே. அவர்கள் புகைந்து கொண்டிருக்கும் இரு கொள்ளிக்கட்டைகளிலிருந்து வரும் புகை போன்றவர்கள். சிரியா எப்ராயிமோடும் ரமலியாவின் மகனோடும் உனக்கெதிராய் சதித்திட்டம் தீட்டி யூதாவுக்கு எதிராய் நாம் படையெடுத்துச் சென்று அதை நடுநடுங்கச் செய்வோம். அதற்கு எதிராய் போரிட்டு அதை பிடித்து தயேல் என்பவனின் மகனை அதற்கு அரசனாக்குவோம் என்று தங்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள். ஆதலால் ஆண்டவர் இவ்வாறு உரைக்கிறார், அவர்களது திட்டம் நிலைத்து நிற்காது, அது ஒருபோதும் நிறைவேறாது. ஏனெனில் சிரியாவின் தலைநகர் தமஸ்கு, தமஸ்கு நகரின் தலைவன் ரட்சின். இன்னும் அறுபத்தைந்து நாடுகளில் எப்ராயிம் ஒரு மக்களினம் என்னும் தகுதியை இழக்கும் வண்ணம் தவிடுபொடியாக்கப்படும். எப்ராயிமின் தலைநகர் சமாரியா, சமாரியா நகரின் தலைவன் ரமலியாவின் மகன். உங்கள் நம்பிக்கையில் நிலைத்திராவிடில் நீங்களும் நிலைத்து நிற்க மாட்டீர்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நாற்பத்தி எட்டு. கடவுள் தம் நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார்.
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 ஆண்டவர் மாண்பு மிக்கவர். நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்கு உரியவர். தொலை வடக்கில் திகழும் சீயோன் மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியாய் இலங்குகின்றது.
கடவுள் தம் நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதினோராவது பிரிவு பிரிவு பதினொன்றிலே இருபதிலிருந்து இருபத்தி நான்கு முடிய உள்ள வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனமாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்கத் தொடங்கினார். கொரோசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாயிதா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்குடை உடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பர். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். கப்பர்நாகுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏனெனில் உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சோதோமிலே செய்யப்பட்டிருந்தால் அது இன்று வரை நிலைத்திருக்குமே. தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மனம் மாறாத நகர்களை பார்த்து ஐயோ கேடு என்று ஆண்டவர் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். கண்டிக்கின்றார். இந்த நகர்கள் மனம் திரும்பவில்லை, ஆண்டவர் பக்கமாய் தங்களது இதயத்தை எழுப்பவில்லை. ஆண்டவருக்கு எதிரான குற்றச் செயல்களிலே நாளுக்கு நாள் இவர்கள் செய்த பாவங்கள் அதிகரித்து கொண்டே போய்கொண்டிருந்ததனால் ஆண்டவர் வேதனையோடு அந்த நகர்களை பார்த்து, உங்களுக்கு ஐயோ கேடு, நல்ல பல வல்ல செயல்கள் உங்களது மத்தியிலே செய்திருந்தும் நீங்கள் மனம் மாறவில்லையே என்கின்ற அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துவதை நாம் இந்த நாளிலே அறிய பார்க்கின்றோம். இந்த நகர்கள் என்று சொல்லும் பொழுது அந்த நகரிலே வசித்த அந்த மனிதர்கள் எத்தனை எத்தனையோ நன்மைகளை எல்லாம் ஆண்டவரிடமிருந்து பெற்றார்கள் என்பதுதான் உண்மை. பல நல்ல வல்ல செயல்களையெல்லாம் அவர் செய்ய கண்டார்கள் என்பதுதான் உண்மை. இருந்த போதிலும் அவர்கள் மனம் மாறாது இருக்கின்ற பொழுது ஆண்டவர் அவர்களை பார்த்து கண்டிக்கின்றார். இத்தகைய நகர்களை ஆண்டவர் மிக கடுமையாய் தண்டிக்கவும் செய்தார் என்பதை நாம் பழைய உடன்படிக்கை நூலிலும் வாசிக்க பார்க்கின்றோம். இந்த நகர்களிலே வசிக்கின்ற மனிதர்கள் தங்களது வாழ்வை திருத்திக் கொண்டு ஆண்டவர் பக்கமாய் தங்களது இதயத்தை ஏறெடுக்கின்ற பொழுது அந்த நகர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது என்பதையும் நாம் வாசிக்க பார்க்கின்றோம். பழைய உடன்படிக்கை நூலிலும் இது சொல்லப்பட்டிருப்பதை நம்மால் அறிய முடிகின்றது. நாம் நாம் வசித்து கொண்டிருக்கின்ற நகர்கள் எப்படிப்பட்டதாய் இருக்கின்றது என்பதை சிந்திக்கவே இந்த நாளினுடைய இறைவாக்கு நமக்கு அழைப்பு தருகின்றது. நான் மட்டுமல்ல, நாம் இணைந்து ஆண்டவர் பக்கமாய் நம்முடைய இதயத்தை ஏறெடுக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாய் இருக்கின்றது என்பதுதான் இந்த நாள் சொல்லித் தருகின்றது. கலாச்சார சீரழிவுகள் இன்றைக்கு அதிகரித்து போகின்றது. பலவிதமான பாவச் செயல்கள், குற்றச் செயல்கள் இன்றைக்கு அதிகரித்து போகின்றது. பொய்மையே இன்றைக்கு வாய்மையைப் போல வேடமிட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால் இன்றைக்கு தெய்வ பயம் என்பது இல்லாமல் போய்கொண்டிருக்கின்றதோ என்கின்ற அந்த கேள்வி கேட்டு பார்க்க வேண்டிய ஒன்றாய் இருக்கின்றது. நம்முடைய நகர்கள் சீர்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் சார்ந்த குடும்பங்கள் ஆண்டவர் பக்கமாய் திரும்ப வேண்டும், ஆண்டவரை வழிபட வேண்டும். குடும்பங்கள் ஆண்டவர் பக்கமாய் வழிபட வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு தனி மனிதருமே தன்னுடைய இதயத்தை, ஆன்மாவை ஆண்டவர் பக்கமாய் திருப்ப வேண்டும் என்பது அவசியமானதாய் இருக்கின்றது. எனவே நாம் நமது நம்முடைய குடும்பம் என்கின்ற அந்த நிலையையும் கடந்து நகர்கள் எல்லாம் ஆண்டவர் பக்கமாய் திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த நாளிலே மனமொத்து நாம் ஜெபிப்போம். அந்த நகர்கள் ஆண்டவரது வல்லமை மிக்க ஆற்றலையும் அருளையும் வளமான வாழ்வையும் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த மனநிலையோடு இந்த நாளை ஒப்பு கொடுத்து சிறப்பாக நாம் ஜெபிப்போம், இறையருள் பெறுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.